பொதுவாகவே மிதுன லக்னக்காரங்க அனு பார்த்திங்கன்னாலே அவங்க வந்து நல்ல கம்யூனிகேட்டர்ஸாக இருப்பாங்க உங்களோட தொழிலில் வந்து நீங்கள் நல்லா முன்னேறணும் அனு பார்த்திங்கன்னா நீங்கள் ப பேசுனாங்கன்னாலே நாலு பேர் அப்படியே மயங்கிடுவாங்க ருத்ரன் ஆஸ்ட்ரோ நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி முதல்ல என்னோடய தமிழில் தவறுகள் தடுமாற்றங்களே இருக்கும் காரணம் என்னோடய பூர்வீகம் தமிழ் இல்லை அதனால் என்னோடய தமிழில் ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க இந்த வாட்டி நாம எல்லா லக்னங்களுக்குமே சரி எந்தெந்த மாதிரி பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம் முதல்ல நம்ம ஒரு மனிதரோட ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா லக்னத்தை தான் அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு கணிப்போம் லக்னத்தை தான் நம்ம எல்லா ஹவுசஸ்ஸும் வந்து கேல்குலேட் பண்ணி பார்ப்போம் ஸோ இப்போ ஒவ்வொரு லக்னக்காரங்களுக்கு ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு தன்னோட வாழ்க்கையில் அந்த பர்சன் எந்த மாதிரி ஒரு பார்த்து சூஸ் பண்ணுவாங்க தன்னோட வாழ்க்கையில் வந்து ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கும் ஒய்ஃப் எப்படி அமைவாங்க இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் இப்போது நம்ம இந்த மிதுன லக்னக்காரங்களோட வாழ்க்கை பயணம் வாழ்முறை எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம் பொதுவாகவே மிதுன லக்னக்காரங்க அன் அவங்க வந்து நல்லா கம்யூனிகேட்டர்ஸாக இருப்பாங்க அவங்களுக்கு என்னான்னா இந்த ரைட்டிங்கு அப்படியே வந்து நல்லா இந்த மேடை பேச்சு இந்த மாதிரி விஷயங்களில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும் இவங்க வந்து கம்யூனிகேஷன் ரிலேட்டட் ஆனால் தொழிலில் வந்து ரொம்ப முன்னேறி வருவாங்க எதுக்குன்னா இவங்களோட கம்யூனிகேஷன் வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும் அடுத்தவங்களுக்கு இந்த சேல்ஸ் ப்ரொஃபஷ்னல்ஸ் ஆகட்டும் இவங்க எல்லாமே வந்து மோஸ்ட்லி இந்த சேல்ஸில் வந்து நல்லா பண்ணிட்டு இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா மிதுன லக்னக்காரங்களோ மிதுன ராசிக்காரங்களாவோ இருப்பாங்க நல்ல பேச்சாளர்களாக இருப்பாங்க இவங்க என்னன்னா இவங்க ப பேசினாங்கன்னாலே நாலு பேர் அப்படியே மயங்கிடுவாங்க இவங்களோட பேச்சுக்கு வந்து அந்த அளவுக்கு சக்தி இருக்குது அப்படியே சில பேருக்கு வந்து தன்னோட வாயால் சொல்ல முடியாதது எழுத்தால நல்ல எக்ஸ்ப்ரெஸ் பண்ணி விடுவாங்க மிதுன ராசிக்காரங்க வந்து எழுத்தாளர்களா இருக்காங்கன்னா தன்னோட எழுத்துகள் மூலமா வந்து அந்த ஒரு ரீடர்ஸே ஒரு கற்பனை உலகத்துக்கே கொண்டு போக முடியும் அந்த அளவுக்கு நல்ல கம்யூனிகேட்டர்ஸ் எதா இருந்தாலும் ஒரு ஃபார்ம் கம்யூனிகேஷன் மீடியா சைடில் வந்து இவங்க ரொம்ப நல்லா வருவாங்க நல்ல கம்யூனிகேட்டர்ஸா இருப்பாங்க மோஸ்ட்லி இந்த மிதுன லக்னக்காரங்களுக்காகட்டும் மிதுன ராசிக்காரங்களுக்காகட்டும் பெண்கள் நிறைய அட்ராக்ட் ஆகிடுவாங்க பெண்கள் மூலமாக வந்து உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுறது கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம் இப்போது இந்த மிதுன லக்னக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டாம் வீடு என்ன ஆச்சு சந்திரனோட வீடு கடகராசி ஆச்சு ஸோ ஸ்பீச் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்ட் சில்வரி ஸ்பீச் இருக்கும் அங்கே அங்கேதான் பெண்கள் வந்து விழுந்துடுவாங்க இவங்களுக்கு சாஃப்டாக பேசுவாங்க ஸ்வீட் பேசுவாங்க அப்படியே வந்து நாலு பேரை வந்து அட்ராக்ட் பண்ற மாதிரி பேசுவாங்க இவங்களோட பேமில வந்து கொஞ்சம் எமோஷனல் பர்சன்ஸ் அவங்க ஜாஸ்தியா இருப்பாங்க இப்போ சந்திரன் ரெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால இவங்களுக்கு என்னன்னா வாட்டர் ரிலேட்டட் திங்ஸ் மூலமாக அந்த மாதிரி பண வரவுன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டு அப்படியே இவங்களுக்கு மணின்றது கிரியேட்டிவ் திங்ஸு கற்பனை கிரியேட்டிவ் திங்ஸு ரைட்டிங்க்கு சம்மந்தப்பட்ட திங்ஸ் மூலமாக பணம்ன்றது வர்றதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம் இப்போது இந்த மிதுன லக்னக்காரங்களுக்கு ஃபோர்த் ஹவுஸ் பார்த்திங்கன்னா கன்னீர் ராசி ஸோ அதோட அதிபதி வந்து புதன் ஸோ இவங்க அம்மா வந்து நல்ல அறிவாளிகளாக இருப்பாங்க மிதுன லக்னக்காரங்களுக்கு நிறைய பேருக்கு என்னன்னா இவங்க மதர் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாலுமே வந்து அந்த கஷ்டங்கள் எல்லாம் வந்து நல்லா ஹேண்டில் பண்ணக்கூடிய இவங்களாக இருப்பாங்க மோஸ்ட்லி இந்த ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்ஸ்ன்றது உங்கள் மதருக்கு ரொம்ப நல்லா தெரியும் இப்போ இந்த மிதுன லக்னக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா இவங்க மதர் வந்து சில பேருக்கு எல்லாத்துக்குமே கிடையாது நர்ஸ் சிங்கு இந்த மாதிரி தொலை துறையெல்லாம் ஒர்க் பண்றதுக்கு வாய்ப்புண்டு அப்படியே மோஸ்ட்லி வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு வாழ்றவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு என்னன்னா குழந்தைங்களை வந்து ஒரு வளர்த்துனவங்களா இருப்பாங்க பட் ரொம்ப அறிவாளியா ஸ்ட்ராங்கஸ்ட் உமனாக கூட இருப்பாங்க கஷ்டம் வந்தாலும் அது எப்படி மேனேஜ் பண்ண முடியும்ன்றது உங்க மதருக்கு நல்லா தெரிஞ்ச விஷயமா இருந்திருக்கும் இப்போ மிதுன லக்னக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் வீடு துலாம் ராசி ஆச்சு ஸோ இது குழந்தைங்களோட வீடு இவங்களுக்கு மோஸ்ட்லி மிதுன லக்னக்காரங்க வாரங்களுக்கு பெண் குழந்தைங்க பிறப்பாங்க அவங்க வந்து ரொம்ப அழகாக அட்ராக்டிவாக இருப்பாங்க எதுக்குன்னா அதோட அதிபதி வந்து சுக்கரன் மோஸ்ட்லி வந்து ஆண் குழந்தை இருந்தாலுமே சரி இவங்களோட குழந்தைங்க கலைத்துறையில் என்ன போகிறதுக்கு சினிமாவில் வந்து நல்ல சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புண்டு மிந்து மிதுன லக்னக்காரங்களோட குழந்தைங்க அப்படியே இப்போ ஏழாம் வீடு அனு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த தனுசு ராசி ஆச்சு தனுசுன்னா அது ஏழாம் வீடுன்னு பார்த்தீங்கன்னாலே உங்களோட லைஃப் பார்ட்னர் வீடு தனசு வந்து ரொம்ப நாலெட்ஜுக்கு சம்மந்தப்பட்ட ஹவுஸ் நீங்கள் வேணுமன்னா பாருங்க மிதுன ராசிக்காரங்களுக்கு மிதுன லக்னக்காரங்களுக்கு பார்ட்னர் லைஃப் பார்ட்னர் வந்து அமைஞ்சாங்கன்னா நல்ல நாலெட்ஜபுள் பர்சன்ஸாக அமைவாங்க எய்தர் அவங்க வந்து நிறைய புத்தகங்களை வந்து படிச்சுக்கிட்டே இருந்துட்டு இருப்பாங்க இல்லாட்டி வந்து ஒரு பிஜி ஒரு பிஹெச்டி இந்த லெவல்ல வந்து படித்தவங்களாக இருப்பாங்க ரொம்ப நாலெட்ஜு படிப்பு ஆர்வம் இருக்கிறவங்க வந்து உங்களுக்கு லைஃப் பார்ட்னரா அமைவாங்க அப்படியே நல்ல ஸ்ட்ராங்கெஸ்ட் பர்சன்ஸாக இருப்பாங்க கொஞ்சம் அதிகாரம் பண்றவங்களாவோ இருக்கிறதுக்கான வாய்ப்புண்டு இந்த மிதுன லக்னக்காரங்களுக்கு இப்போ மிதுன லக்னக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா பத்னி அஷ்டமம் அப்படின்னா மாமியார் வீடு அது வந்து மக்கரம் ஆச்சு ஸோ மாமியார் வீடு எப்படி அமையிறதுக்கு வாய்ப்புண்டு ஒன்று நான் எல்லாத்துக்குமே அந்த சொல்ல வரல ஒன்று அமைஞ்ச வந்து ஏழைங்களை உங்களை விட வந்து அந்த ஒரு உங்களோட அம்மா அப்பாவோட ஸ்டேட்டஸ் விட உங்களோட மாமியார் மாமனாரோட சோஷியல் ஸ்டேட்டஸ் ரொம்ப குறவாக இருக்கிறவங்களா அமைவாங்க இதுக்கன்னா எட்டாம் வீடன்னா சனி அது ஸோ இப்போ இல்லை அனுவேங்க இல்லை வைங்க அவங்க வந்து எதிர்கவர்மெண்டில் ஒர்க் பண்ணுறவங்க கவர்னமெண்டில் நல்ல பொசிஷனில் இருக்கிறவங்க ஆவாங்க இல்லாட்டி ஒரு ரா மெட்டீரியல்ஸ் இண்டஸ்ட்ரியோ ஸ்பேர் பார்ட்ஸ்க்கு சம்மந்தப்பட்ட இண்டஸ்ட்ரியோ நடத்துகிறவங்களாக இருப்பாங்க எதுக்கன்னா இது எல்லாத்துக்குமே வந்து சனி அதிபதி ஸோ கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இல்லாட்டி வந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்ஸ் அப்ளை பண்ணுறவங்க இல்லாட்டி வந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்ஸ்னால் அது வித் ஐரன் பார்ஸ் எல்லாமே ஐரன் இரும்புக்கு சம்மந்தப்பட்ட வேலை செய்கிறவங்க உங்கள் மாமியார் மாமனாராக இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு அப்படியே இப்போது ஒம்பதாம் வீடு அண்ட் பார்த்திங்கன்னா அது வந்து கும்பம் ஆச்சு ஸோ மிதுன ராசிக்காரங்கள் மிதுன லக்ன காரங்களுக்கு எல்லாத்துக்குமே அனு ஒரு சிலருக்கு மட்டும் என்னான்னா ஃபாதர் வந்து கொஞ்சம் ஃபாதர் கூட ஒத்து வராமல் போகிறதுக்கு அப்படியே வந்து ஃபாதர் வந்து கொஞ்சம் வீட்டை விட்டுட்டு போகிறதுக்கு சின்ன வயசுலேயே இவங்களை விட்டுட்டு போகிறதுக்கு அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு எல்லாத்துக்குமே அனுல்ல ஒரு சிலர் வீடுகளுக்கு மட்டும்தான் இப்போ தொழிலுக்கு வரலாம் மிதுன லக்னக்காரங்களுக்கு தொழில் வீடுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீன ராசி ஆச்சு ஸோ மீன அண்ணா என்ன நமக்கு வந்து மீனம் அண்ணா சொன்னாலே அது வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு ரிலேட்டட் ஆன ஹவுஸு ஸோ பொதுவாகவே பார்த்திங்கன்னா மிதுன லக்னகாரங்களுக்காகட்டும் மிதுன ராசிக்காரங்களுக்காகட்டும் பத்தாம் வீடு மீனம் உங்களோட தொழிலில் வந்து நீங்கள் நல்லா முன்னேறணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்மீகத்துக்கு வரவேண்டியது தான் ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு வர வேண்டியது ஸ்பிரிச்சுவாலிட்டி அண்ணா நம்ம வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை போய் சாய்பாபாவோட ஒரு கோயிலில் உட்காடுறது இல்லாட்டி வந்து திங்கக்கிழமை திங்கக்கிழமை போய் வந்து வெறும் சிவன் கோயிலுக்கு போயிட்டு வர்றது இது கிடையாது ஆன்மீகம் ஆனால் டெய்லி நம்ம பண்ணுறக்கூடிய ஒரு ப்ராக்டிஸ் தான் ஆன்மீகம் அது மெடிட்டேஷன் ஆகலோ பூஜை ஆகலாம் டெய்லி நீங்கள் வந்து விளக்கேற்றுட்டு தீபாராதனை பண்ணுறது அனு ஒன்று இருக்குது இல்லையா அதுவும் ஆன்மீகம் கீழே தான் வரும் ஸோ மிதுன லக்னக்காரங்க வந்து சக்சஸ் ஆகணும்னா அவங்க வந்து ஆன்மீகத்துக்கு வந்தால் அந்த பத்தாம் வீடு வைப்ரேட் ஆகும் உடனே சக்ஸஸ் ஆகிடுவீங்க ஸோ மிதுன லக்னக்காரங்களில் சில பேர் இப்போ எப்படி இருக்கிற அதுக்கு வாய்ப்பு உண்டுனா ஃபாரினில் வேலை பார்க்குறதுக்கு இல்லாட்டி வந்து எம்என்சி கம்பெனிஸ் பொதுவாகவே இப்போ சாஃப்ட்வேர்ன்றது வந்தாக்கா நிறைய எம்என்சிஸ் கம்பெனிஸும் வருது ஃபாரின் கம்பெனி

எடுத்தோ இல்லாட்டி வந்து ஒரு பழிய நமக்கு இந்த புராணங்களை எடுத்து பேசிட்டு அது மூலமா வந்து பொழைச்சிக்கிறவங்க இருப்பாங்க ஸோ அந்த மாதிரி ப்ரொஃபஷன்ஸ்ல ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டட் ப்ரொஃபஷன்ஸ்ல இருக்கிறதுக்கான வாய்ப்புண்டு மிதுன ராசிக்காரங்க இது மிதுன ராசிக்காரங்களுக்கான தன்னோட வாழ்க்கை பயணம் ஆகலாம் அப்படியே மிதுன ராசிக்காரங்க மிதுன லக்ன காரங்களுக்கான பலன் சொல்லிட்டு சொல்லலாம் பட் இது வச்சுட்டு தான் உங்களோட வாழ்க்கை முழுக்க இருக்குமான்னா அப்படி கிடையவே கிடையாது உங்களோட ஜாதகத்துல பர்சனல் ஹோரோஸ்கோப்ல வந்து எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்குது அன்றது ரொம்ப மிக முக்கியமான விஷயம் அது தான் நமக்கு வந்து முழு பலன்கள்ன்றதே இருக்கும் மற்றபடி இப்போ மிதுன லக்னக்காரங்களுக்கு எந்த மாதிரி ரெமடி செஞ்சா நல்லது அனு பார்த்தீங்கன்னா உங்களோட அதிபதி வந்து விநாயகர் லக்னாதிபதி உங்க லக்னாதிபதி புதன் புதனுக்கு அதிபதி வந்து விநாயகர் ஸோ நீங்க விநாயகரை கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்கள்ன்றது அமையும் அப்படியே நீங்கள் வந்து இந்த சங்கடஹர விநாயக சோத்திரம் ஒன்று படிச்சிங்கன்னா உங்களுக்கு நலமாக இருக்கும் யூ முடிஞ்ச வரைக்கும் என்னன்னா இந்த காணிப்பாக்கம் ஆந்திரப்பிரதேஷ் சித்தூர் மாவட்டத்தில் இருக்கிற காணிப்பாக்கம் வந்து நீங்கள் போயிட்டு வந்துட்டு இருந்தால் ரொம்ப நல்லது மிதுன ராசிக்காரங்களுக்கு மிதுன லக்னக்காரங்களுக்கு நன்றி ருத்ரன் ஆஸ்ட்ரோனேயர்களுக்கு சின்ன அறிவிப்பு நீங்கள் உங்களோட பர்ஸ்னல் ஜாதகத்துக்காக என்ன அப்ரோச் பண்ணுறதா இருந்தால் கீழே மென்ஷன் பண்ணிகிட்டுருக்கிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க இல்லை கீழே மென்ஷன் பண்ணிகிட்ருக்கிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க அப்புறம் இந்த மாதிரியான ஜோதிட பலன்கள் பேர்ச்சி பலன்கள் மாத பலன்கள் தொடர்ந்து பார்க்க ருத்ரன் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பிள பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கீழே காமெண்ட் செஷனில் காமெண்ட் பண்ணுறது மட்டும் மறக்காதீங்க நன்றி